அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு கடந்து வந்த பாதை. கடக்கின்ற பாதை கல்லு முள்ளாய் இருந்தாலும், கடக்கின்ற பாதை கல்லு முள்ளாய் இருந்தாலும் களைந்து எறிந்து விட்டு கால் பதித்து முன்னேறு. கடக்கின்ற பாதை கல்லு முள்ளாய் இருந்தாலும் களைந்து எறிந்து விட்டு கால் பதித்து முன்னேறு. இடர்பாடுகள் எத்தனையோ அத்தனையும் வந்தாலும், இடர்பாடுகள் எத்தனையோ அத்தனையும் வந்தாலும் துடைத்து எறிந்துவிட்டு தொடர்ந்திடு பயணத்தை. கடந்து வந்த பாதையை கடைசி வரை மறக்காமல், கடந்து வந்த பாதையை கடைசி வரை மறக்காமல் கவனத்தில் கொண்டு கலியுகத்தில் நீ வாழ். கடக்கப் போகும் பாதையையும் கவனமாக செப்பனிட்டு, கடக்கப் போகும் பாதையையும் கவனமாக செப்பனிட்டு கடைசி வரை சென்று களிப்புடனே நீ மகிழ். நீ நடந்த பாதையெல்லாம் நல்லதாக அமைத்து விட்டால், நீ நடந்த பாதையெல்லாம் நல்லதாக அமைத்து விட்டால் அடுத்து வரும் அனைவருமே அவ்வழியில் பின்தொடர்வர். கடந்து வந்த பாதையினால் கற்றுக்கொண்ட பாடங்களும், கடந்து வந்த பாதையினால் கற்றுக்கொண்ட பாடங்களும் நெஞ்சை விட்டு அகலாமல் நெடுநாட்கள் நிலைத்திருக்கும். அத்தனையும் அப்படியே அடுத்தவர்கள் கற்றறிந்தால், அத்தனையும் அப்படியே அடுத்தவர்கள் கற்றறிந்தால் அடுத்து வரும் அனைவருமே அடிப்படையாய் அதை கொண்டு அப்படியே வழி நடந்து அன்புடனே வாழ்ந்திடுவர். அப்படியே வழி நடந்து அன்புடனே வாழ்ந்திடுவர். வந்த வழி மறக்காமல் வாழ்த்து கூறி மகிழ்ந்திடுவர். கடக்கின்ற பாதை கல்லு முள்ளாய் இருந்தாலும் களைந்து எறிந்துவிட்டு கால்பதித்து முன்னேறு. இடர்பாடுகள் எத்தனையோ அத்தனையும் வந்தாலும் துடைத்து எறிந்துவிட்டு தொடர்ந்திடு பயணத்தை. கடந்து வந்த பாதையை கடைசி வரை மறக்காமல் கவனத்தில் கொண்டு கலியுகத்தில் நீ வாழ். கடக்கப் போகும் பாதையையும் கவனமாக செப்பனிட்டு கடைசி வரை சென்று களிப்புடனே நீ மகிழ். நீ நடந்த பாதையெல்லாம் நல்லதாக அமைத்துவிட்டால் அடுத்து வரும் அனைவருமே அவ்வழியில் பின்தொடர்வர். கடந்து வந்த பாதையினால் கற்றுக்கொண்ட பாடங்களும் நெஞ்சை விட்டு அகலாமல் நெடுநாட்கள் நிலைத்திருக்கும். அத்தனையும் அப்படியே அடுத்தவர்கள் கற்றறிந்தால் அடுத்து வரும் அனைவருமே அடிப்படையாய் அதை கொண்டு அடுத்து வரும் அனைவருமே அடிப்படையாய் அதை கொண்டு அப்படியே வழி நடந்து அன்புடனே வாழ்ந்திடுவர். வந்த வழி மறக்காமல் வாழ்த்து கூறி மகிழ்ந்திடுவர். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.